அனைவருக்கும் வணக்கம். இது ஆதினி உலகம். நான் ஆதினி. கதை வாசிக்கும் நேரம். இன்று நாம் வாசிக்க இருக்கும் கதை விநோத வழக்கு. விக்ரம் எனும் அரசர் தன்னிடம் வரும் வழக்குகளை விசாரித்து நேர்மையான முறையில் தீர்ப்புகளை வழங்குபவர் என்ற பெயரை பெற்றிருந்தார். ஒரு நாள் அவரது அரசவையில் ஒரு வினோதமான வழக்கு வந்தது. சீதா, லட்சுமி என்ற இரண்டு பெண்கள் ஒரு குழந்தையை அரசவைக்கு கொண்டு வந்தார்கள். இருவரும் அந்த குழந்தை தங்களுக்குத்தான் சொந்தம் என்று சொன்னார்கள். அந்த குழந்தைக்கு யாராவது ஒருவர்தான் உண்மையான அம்மாவாக இருக்க முடியும். அரசர் இருவரையும் விசாரித்தார். ஆனால் இருவருமே அந்த குழந்தைக்கு தாய் தாங்கள்தான் என்று வாதாடினார்கள். அரசர் யோசித்தார். தன்னுடைய பணியாள் ஒருவனை கூப்பிட்டு ஒரு கத்தியை கொண்டு வர சொன்னார். இந்த குழந்தையை இரண்டாக வெட்டி இரண்டு பெண்களுக்கும் ஆளுக்கு ஒரு பகுதியை கொடுத்துவிடு, இருவரின் பிரச்சனையும் முடிந்துவிடும் என்றார். இந்த தீர்ப்பை கேட்ட சீதா அலறினாள். ஐயோ அரசே, தயவு செய்து என் குழந்தையை வெட்டாதீர்கள், அதை லட்சுமிக்கே கொடுத்து விடுங்கள், அவளை வைத்துக் கொள்ளட்டும் என்றாள். ஆனால் லட்சுமியோ எந்த அதிர்ச்சியும் இல்லாமல் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். உடனே அரசர் அந்த குழந்தையை எடுத்து சீதாவிடம் கொடுத்தார். இது உன்னுடைய குழந்தைதான், அதனால்தான் குழந்தையை வெட்டச் சொன்னபோது நீ பாசத்தால் அதை வெட்ட வேண்டாம் என்று அலறினாய். ஆனால் இவளோ அதிர்ச்சியடையாமல் பேசாமல் நின்று கொண்டிருந்தாள். இப்போது லட்சுமி அரசரின் காலில் விழுந்து தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு வேண்டினாள். அரசரும் அவளை எச்சரித்து பெருந்தன்மையுடன் மன்னித்தார். நன்றி.